உணர்வுகளை கொண்டவர்கள், கடலோடு மல்லு கட்டி கொண்டிருப்பவர்கள், அறிவுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று பிரச்சாரங்கள் முன்வைக்கப்பட்ட போது கேரளாவினுடைய அரசியல் முகத்தை மாற்றிய அறிவு சார்ந்த ஒரு பெண்மணியாக ஆனி மஸ்கரின் உணரப்பட்டார். லூர்தம்மாள் சைமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே குளச்சல் சட்டமன்ற தொகுதியில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு அந்த தேர்தலிலே வெற்றி பெற்று ஏழு அமைச்சர்கள் கொண்ட ஒரு மந்திரி சபையில் ஒரு முக்கியமான பொதுப்பணித்துறை மற்றும் மீன்வளத்துறை, கூட்டுறவுத்துறை என்று பல்வேறு துறைகளை தன்னகத்தை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டின் மிக உயரிய, அதாவது லஞ்சம் ஊழல் என்ற பேச்சுக்கே இடமில்லாத ஒரு அமைச்சர் என்று அப்பழுக்கற்ற முறையில் செயல்பட்ட லூர்தம்மாள் சைமன் அவர்களுடைய சட்டமன்ற உரைகளை பார்த்தாலே தெரியும். ஒரு பெண்மணி இங்கு பல்வேறு விமர்சனங்கள் உண்டு. ஒரு முக்குவச்சிய எம்எல்ஏ ஆக்கி மந்திரியாக்கிட்டார்னு சொல்லிட்டு காமராஜருக்கு மிகப்பெரிய நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் தன்னுடைய திட்டங்களால், செயல்பாடுகளால் இந்த தமிழகத்தை உச்சத்தில் கொண்டு நிறுத்தியவர். இப்ப எல்லாரும் சாதனையா சொல்றாங்கல்ல, சிங்கார சென்னை, சிங்கார சென்னையை வடிவமைத்ததே லூர்தம்மாள் சைமன் தான். அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் செய்த பல்வேறு விஷயங்கள் நம்மை மிகப்பெரிய அளவிற்கு உச்சத்தில் கொண்டு போனது. கடலோர பகுதிகளிலும் அதுவரை அந்த விவேகானந்தா பாறையில் விவேகானந்தருக்கு ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று பல்வேறு அமைப்புகள், ஆர் எஸ் எஸ் போன்ற மதவாத அமைப்புகள் முயற்சி செய்த நேரத்தில் ஒரு இரும்பு கல்லாக நின்று தடுத்தவர் லூர்தம்மாள் சைமன். அதன் பிறகு வந்த அரசியல் மாற்றங்களில் மீனவ நண்பன் என்றும் படகோட்டி என்றும் சொன்ன ஆட்கள் எல்லாம் மீனவர்களுக்கு எதிராக அந்த மீனவர்கள் குருசடி வைத்து மீனவர்கள் தொழில் தளவாடங்களை காய வைத்து விழாக்கள் கொண்டாடி கொண்டிருந்த அந்த பாறையை ஒரு மத ஒரு பாதையா பாறையாக மாற்றி அதை மிகப்பெரிய அளவிற்கு மீனவர்களுக்கு துரோகம் விளைவித்த ஒரு பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் நடந்தது. அதை ஆணித்தரமாக தடுத்து நிறுத்தியவர், அவருடைய வாழ்நாள் காலத்திலேயே தடுத்து நிறுத்திய ஒரு பெண்மணி என்றால் அது லூர்தம்மாள் சைமன்.
அதன் பிறகு நம்மிடையே பெண் ஆளுமைகள் பெண் ஆளுமைகள் உருவாகவில்லை. இப்போது நமக்கு ஒரு நம்பிக்கை துளிர்த்திருக்கிறது. லூர்தம்மாள் சைமனுக்கு பிறகு தாரகை இந்த கடற்கரை மக்களின் முகவரியை, கடலோடு போராடி கொண்டிருந்த கொண்டிருக்கின்ற கடல்வாழ் மக்களின் சிறப்புகளை, உயர்வுகளை தமிழ்நாடு முழுவதும் என்ன, இந்திய நாடு முழுவதும், ஏனென்றால் அவர்களுக்கு காங்கிரஸ் கட்சியிலே, காங்கிரஸ் காரிய கமிட்டியிலே, காங்கிரஸ் தலைமைகள் எல்லாம் அவருக்கு ரொம்ப பரிச்சயம், அவர்களோடு தொடர்பில் இருப்பவர்கள், அவர்கள் பேச்சை கேட்பவர்கள் என்ற வகையில் இந்திய நாடு முழுக்க இந்த மீனவர்களுடைய பெருமைகளையும் மீனவர்களுடைய சிறப்பையும் கொண்டு சேர்ப்பதற்கான அத்தனை தகுதியும் தாரகைக்கு இருக்கிறது என்ற அடிப்படையில் ஆனி மஸ்கரின், லூர்தம்மாள் சைமனுக்கு அடுத்து மீனவர்களின் ஒரு தாய், மீனவர்களின் ஒரு பெண் ஆளுமை என்ற உச்சத்தில் தாரகை செல்ல வேண்டும் என்ற ஒரு அக்கறையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அவர்கள் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி மீனவ கடற்கரை பகுதிகள் எதுவுமே இல்லாத ஒரு தொகுதி. அந்த தொகுதியிலே பல்வேறு பிரச்சனைகள். அவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த தொகுதிக்காக உழைத்தாலும் அங்கிருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதற்கு அதிகமாக இருக்கிறது என்ற வகையில் அவர்களை நாம் மீனவர்களுக்காக நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அது அந்த தொகுதி மக்களுக்கு முகச்சுளிப்பை உருவாக்கும், அந்த தொகுதி மக்களுக்கு ஒரு மனக்கசப்புகளை உருவாக்கும். அந்த அதே நேரத்தில் அவர்களை விமர்சன பார்வையோடும் நாம் சில செயல்களை செய்ய சொல்லியாக வேண்டும். சட்டமன்ற தொகுதி குளச்சல் மற்றும் கிள்ளியூர், கன்னியாகுமரி போன்ற சட்டமன்ற தொகுதிகளில் இருக்கும் மீனவர்களின் பிரச்சனைகளை அந்த தொகுதி எம்எல்ஏக்களை பேச வைப்பதற்கான ஒரு முயற்சியை, ஏன்னா பல்வேறு காலகட்டங்களில் நம்மகிட்ட எம்எல்ஏக்கள் கேட்பாங்க, கேட்டுட்டு மீனவர்களுடைய கோரிக்கையை சொல்லுவாங்க. மீனவர்களுடைய கோரிக்கையை சொன்னா அங்க ஒரு அமைச்சர் பதில் சொல்லுவாரு. அமைச்சர் பதில் சொன்னா அதுக்கு எதிர்கேள்வி கேட்பதற்கோ கவுண்டர் செய்வதற்கோ நம்ம ஆட்களுக்கு சரக்கு இல்லை. அப்போ ஒரு கேள்வியோட அது முடிஞ்சு போகுது அப்படின்னு உள்ள நிலைமையில் மீனவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்ட தாரகை அந்த எம்எல்ஏக்களுக்கு இந்த விஷயங்களை புரிய வைக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் அவர்களிடம் முன்வைக்கிறேன்.
இப்போது மீனவர்களின் நீண்ட நாள் கோரிக்கைகள், நிறைவேறாமல் இருக்கும் நீண்ட நாள் கோரிக்கைகள், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை செய்ய தவறிய பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேறுமா மீனவர் கோரிக்கைகள் என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். அதை உங்கள்கிட்டையும் கொடுத்திருக்கிறேன். இப்ப இருக்கக்கூடிய கலெக்டர் அந்த பிரச்சனைகளை என்னன்னா, இது அரசின் கொள்கை முடிவு என்று அந்த சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி அதை தடுத்து நிறுத்துறது மாதிரி இங்க இருக்கக்கூடிய மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை அதிகாரிகள் இங்கிருந்தே இது கொள்கை முடிவுக்கு உட்பட்டது என்று அந்த மனுவை திரும்பி அனுப்பக்கூடிய நிலை இருக்கிறது. கலெக்டர் அதை முன்னெடுத்திருக்கிறார்கள். கொள்கை முடிவு எடுக்க வேண்டும் என்றால் அரசின் கவனத்திற்கு அந்த கோரிக்கை சென்றாக வேண்டும் என்று கலெக்டர் முயற்சி எடுத்து மிக நேற்று நடந்த கூட்டத்தில் கூட, வெள்ளிக்கிழமை நடந்த கூட்டத்தில் கூட இதுதான் பெரிய பிரச்சனை. அப்ப நிறைவேறாத பல பிரச்சனைகளை நாம் நம்முடைய மாவட்டத்தில் இருக்கின்ற அமைச்சர் மனோ தங்கராஜ் மூலமாக அந்த மூன்று மாதத்திற்கு ஒரு முறை இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான கூட்டங்களை உயர் அதிகாரிகளை கொண்டு, மீனவ மக்களை கொண்டு போட்டு அதற்கான காரியங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்கிறோம். கடந்த பல மாதங்களாக அமைச்சரிடம் இந்த விஷயத்தை சொல்லி இருக்கிறோம். அமைச்சரும் அதற்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இடையில் பல இடையூறுகள் இருக்கிறது.